Webstone presenting ஏஐ ஹோம் ஜீரோட் no other charges போரூருக்கே இது புதுசு அட் காட்டு பக்கம் தேர்தல் வேலைகளை எல்லாரும் தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க திமுக தான் ஒரு தேர்தல் வியூக கம்பெனியை தான் வச்சுப்பாங்க திமுக இப்போ நாலஞ்சு கம்பெனி வச்சிருக்கு ஒரு ஃபேக்டர் இப்போ புதுசா அது ஒரு புயல் அந்த புயல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் போகுது முழு வீச்சில் அது எவ்வளவு சேதத்தை ஏற்படுத்தும்ன்றது திமுகவுக்கு தெரியாது பல கட்சிகளுடைய வாழ்க்கையே திசை மாதிரி போயிடும் தாவேக்காவால அது தாவேக்கா தனியா நின்னால் அது ஒரு விதமான பாதிப்பு ஏற்படுத்தும் தாவேக்கா அதிமுக கூட்டணிக்கு வந்தால் உறுதியாக அதிமுக தாவேக்கா கூட்டணி விஜய் தலைமையில் கூட்டணிங்க யார் வருவாங்க உங்க கூட்டணியில் நீங்க இருக்கீங்க நீங்க தான் தலை ஓகே அதுக்கு கீழே அடுத்த அடுத்த ஆட்கள் சொல்லுங்க ஏன் வரணும்னு சொல்லுங்க சரி விடுதலை சிறுத்திகள் திருமா வருவாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா திருமா ஏன் உங்ககிட்ட வரலாம் என்னென்ன கட்சிகள் அதிமுகவில் இடம்பெறும் நினைக்கிறீங்க ஒரு சின்ன கட்சிக்காக வந்து நீங்க ஒரு சீட்டை குறைச்சிக்கங்க கம்யூனிஸ்ட் கிட்ட கேட்கறது இவங்க கிட்ட கேட்குறது திருமா கிட்ட கேட்குறதுலாம் கஷ்டம் இப்போ பாமா காக்கா கேக்கலாம் அவங்களே அகாம்பேட் பண்ணா நம்ம வீட்டில் எப்படி ஜாஸ்தி ஃபைன்டம் இளைஞர்கள் வணக்கம் நான் உங்கள் சங்கித் துஹன் நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மளே இணைந்திருக்கிறார் தேர்தல் வியூபாளர் மைப்பிற்குரிய திரு பார்த்திபன் அவரு வணக்கம் எப்படி சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தற்போதைய பல கட்சிகள் ஆயத்தமாகி வருவதை வந்து பார்க்கிறோம் குறிப்பாக திமுக அணில வந்து என்ன சொல்றாங்கன்னா இருநூறு தொகுதிகளை கைப்பற்றுறோம் அப்படின்னா ஸ்டாலின் அப்புறம் இருநூத்தி முப்பத்தி நாலு அப்படின்னாரு ஒட்டுமொத்தமா ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள ஒரு சாதகமான சூழல் வந்து திமுக அணிக்கு வந்து இருக்கா இத பலமான கூட்டணியை வைத்து இருக்கிறோம் அதனால எத்தனை எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்தாலும் எங்களை வீழ்த்த முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியில வந்து ஸ்ட்ராங்கா இருக்காரு ஸ்டாலின் நீங்கள் சொன்னதை போல இன்றைக்கி நம்ம பேசுகிற இந்த நிமிஷம் திமுக கூட்டணி தான் ஸ்ட்ராங்காக இருக்குது தேர்தல் வேலைகளை எல்லோரும் தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க அதில் முன்னணியில் இருக்கிறதும் திமுக தான் அதிமுக அளவுக்கு தேர்தல் பணிகளை இன்னும் தொடங்கலை டிவிக்கே இப்போ தான் பேசிக்கிட்டு இருக்காங்க ரோட் ஷோலாம் போகிறத பற்றி திட்டமிட்டுக்கிட்டு இருக்காங்க மற்ற கட்சிகள்லலாம் சின்ன சின்ன கட்சிகளில் பெரிய தேர்தல் வேலைகள்லாம் இன்னும் தொடங்கலை திமுகவில் மட்டும்தான் தொடங்கியிருக்கு அதுவும் எப்படி தொடங்கியிருக்குன்னா வழக்கமாக ஒரு தேர்தல் வியூக கம்பெனியை தான் வச்சுப்பாங்க திமுக இப்போ நாலஞ்சு கம்பெனி வச்சிருக்கு யாரெல்லாம் ஏடிஎம்கே கூட பேசுறாங்களோ அவங்க எல்லாரையும் சைன் பண்ணி திமுக அணிக்கு வச்சுக்கிறாங்க ஒரு தேர்தலுக்கு ஒரு கட்சிக்கு ஒரு வியூக நிறுவனம் வேலை செஞ்சுதான் இவ்வளோ காலம் நீங்க பார்த்துருப்பீங்க ஐபேக் வேலை செஞ்சது முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வேலை பார்த்தாங்க அதுக்கப்புறம் பெண்ணுன்னு அவங்களே ஒரு நிறுவனத்தை இருபத்தி நாலு தான் யூஸ் பண்ணாங்க இப்போ பெண் வேலை பார்க்குது ஒண்ணு ஒண்ணு ராபின் சர்மான்னு ஒருத்தர் பிரசாந்த் கிஷோர் கிட்ட வேலை செஞ்சவர் அவர் தனியாக வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்தேன் அப்போ ராபின் சர்மா ஏடிஎம்கே கூட ஒரு சுற்று பேச்சுவார்த்தை நடத்துறாருன்னு கேள்விப்பட்ட உடனே ராபின் சர்மாவையும் கையெழுத்து போட்டு நீங்களும் வந்து வேலை பாருங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க ரிஷின்னு ஒருத்தர் அவர் ஆல்ரெடி ஐபேக்கில் இவர் கூட வேலை செஞ்சவர் பிரசாந்த் கிஷோர் கூட அடுத்து ரிஷி கூட பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சோன்னே ரிஷியும் சைன் பண்ணி அவரையும் கூட வச்சுக்கிட்டாங்க இப்போ ரிஷியும் வேலை செய்கிறார் இந்த மாதிரி ரெண்டு மூணு நிறுவனங்கள் அப்புறம் ஒரு சில சின்ன சின்ன நிறுவனங்கள் ஒரு ரெண்டு நிறுவனங்கள் அவங்க இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு நிறுவனங்களை திமுக ஹையர் பண்ணியிருக்கு திமுக இவ்வளோ வலுவான கூட்டணியை வைத்திருக்கக்கூடிய திமுக எதற்காக நாலஞ்சு வியூக நிறுவனங்களை ஹையர் பண்ணணும் யாரும் ஃப்ரீயாக வேலை செய்ய போகிறதில்லை எல்லாரும் பணம் வாங்கிட்டு தான் வேலை செய்ய போகிறாங்க அப்போது நாலஞ்சு நிறுவனங்களுக்கு பணம் கொடுத்து வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு என்ன இருக்குது நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்னு உறுதியாக இருந்தால் ஏன் இத்தனை பேரை காலத்தில் இறக்கணும் அதுக்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள் எனக்கு வேலை செய்யுங்க சும்மா கூட உட்காந்துட்டுருங்க ஆனால் ஏடிஎம்கேக்கு போய் வேலை செஞ்சிடாங்க இப்போ அவங்களெல்லாம் மார்க்கெட்டில் விட்டால் அவங்கள ஏடிஎம்கே பயன்படுத்தி வேலையை தொடங்கியிருக்கோம் இப்போ வரைக்கும் ஏடிஎம்கேட வேலைகள் ஆமை வேகத்தில் தான் நடக்குது அவங்க ஒரு கம்பெனி பிரமாணியா ஸ்ட்ராட்டஜிஸ்னு ஒரு பவன் கல்யாணுக்கு ரெண்டு மாதங்கள் மட்டுமே வேலை செஞ்சு ஒரு கம்பெனியை சைன் பண்ணி ரெண்டு மாதம் வேலை செஞ்சுட்டு அவங்க போயிட்டாங்க வெளியில் அது திருப்தியாக இல்லைன்னா அவங்க வேற ஒரு கம்பெனியை மாற்றிட்டாங்க இப்போ ஆள் கிடைக்காதனால இந்த ஒரு கம்பெனியை வச்சு இவங்க வேலையா தொடங்கியிருக்காங்க தொடங்கி அப்படியே மெதுவாக ஆரம்பிக்கிறாங்க அவங்களுக்கு இப்போ பெரிய நிறுவனங்கள் எதுவுமே மார்க்கெட்டில் இல்லை இது இது வந்து கிரிட்டிக்கல் ரிசோர்ஸ் ஸோ நிறைய பேர் இருக்க மாட்டாங்க இருக்கிற எல்லாரையும் திமுக சைன் பண்ணி வச்சுக்கிறாங்க நீங்கள் வந்து வெறும் சோசியல் மீடியா மட்டும் பாருங்கள் நீங்கள் கிரவுண்ட் இன்டெலிஜென்ஸ் மட்டும் பாருங்கள் நீங்கள் வந்து வெறும் டிசைனு இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் பாருங்கள் இப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பகுதியை பிரித்து கொடுத்து அந்த வேலைகளை செய்ய சொல்கிறாங்க ஏன் இவ்வளவு பேர் அவங்க வச்சிருக்காங்க ஏன் அதிமுக பக்கம் போக கூடாது நாற்பத்தி ஏழு சதவீதம் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக ஒட்டுமொத்த வந்து கூட்டணிங்கிறது நாற்பத்தி ஏழு அப்படி இருந்தும் கூட தேர்தல் வியூக நிறுவனங்களை வந்து அதிக அளவில் தன் பக்கம் வைத்திருப்பதன் மூலம் தேர்தல் வியூக வகுப்பாளர்களை அதிகம் நம்புகிறதா திமுக ஆமா அது அவசியம் நினைக்கிறாங்க அது தவறும் கிடையாது ஏன்னா விஜய் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் இப்ப புதுசா அது ஒரு புயல் அந்த புயல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வீசப்போகுது வீச்சில் அது எவ்வளோ சேதத்தை ஏற்படுத்தும்ன்றது திமுகவுக்கு தெரியாது அதனால் நம்ம வந்து எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கணும் அப்படின்னு அது சரியான ஸ்ட்ராட்டஜி தான் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு இல்லாமல் அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கணும்னு இந்த வேலைகளை தான் செய்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் இருபத்தி ஆறுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசங்க அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் நம்ம ஒரே மாதிரி பார்க்கக்கூடாது அந்த அந்த அளவுகோலே வேற இதையும் கம்பேரே பண்ணக்கூடாது தமிழகத்தில் நடந்து முடிஞ்ச சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நாடாளுமன்றத்தில் அமோகமான வெற்றி பெற்ற ஒரு கட்சி அடுத்த சட்டமன்ற தேர்தலே தோத்து போயிருக்கும் இங்க படுதோல்வி அடைஞ்ச ஒரு கட்சி சட்டமன்ற தேர்தலில் அமோகமா வெற்றி அடைஞ்சிருக்கும் இதுக்கு நிறைய வரலாறு இருக்கு அதை நீங்க சும்மா கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியும் ஸோ முதல் விஷயம் திமுக போன முறை எதிர்கட்சியாக இருந்து இந்த ஏடிஎம்கே அரசு வந்து ஒரு ஊழல் அரசு கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன் அப்படின்னு ஸ்டாலின் எங்கே போனாலும் சொன்னார் அவர் மேலே வந்து ஒரு மிஸ்டர் கிளீன் இமேஜ் இருந்தது அதனால் அவர் அதை சொல்லும் போது அதுக்கு ஒரு கூடுதல் வலிமை கிடைச்சிது மக்கள் வந்து ஆமாம் இவர் மேலே எந்த குற்றச்சாட்டும் இல்லை அவர் மேல ஒரு அந்த மேம்பால வழக்கு போட்டால் கூட அதில் ஒன்றுமே அந்த வழக்கு எடுபடலை அது நிற்கலை அதனால் இவர் சொல்றாருன்னா இவர் வந்தா ஒரு நல்லாட்சி கொடுப்பார் ஊழலற்ற ஒரு அரசு கொடுப்பாரு அப்படின்னு நினச்சி ஓட்டு போட்டாங்க அதனால் அந்த எல்லாம் நம்ம திருப்பியும் கொண்டு வர முடியாது இப்போ மக்கள் மத்தியில் ஒரு கடுமையான அதிருப்தி நிலவுது அரசு மேலே சட்டம் ஊழல்கள் ஆரம்பித்து ஊழலில் இருந்து எல்லாமே குறிப்பாக இந்த இடி ரெய்டெல்லாம் வந்த பிறகு இந்த டாஸ்மாக் ஊழல்களை இப்போ உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கீங்க காலையில் இந்த இதெல்லாம் வரும்போது நீங்கள் ஊழலற்ற ஒரு அரசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு உங்கள் அரசுல இவ்வளோ ஊழல் இருக்குது அப்படின்னு டெய்லி செய்திகள் வரும்போது மக்கள் அதெல்லாம் பார்க்குறாங்க இந்த ஆன்டி இன்கம்பென்சின்ற பேக்கேஜை சுமந்துக்கிட்டு நீங்கள் இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு போக வேண்டியிருக்கு அதனால் இது வந்து அவ்வளவு எளிமையாக திமுக ஜெயிச்சிரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இப்ப எதிர்க்கட்சியாக அதிமுகவுடைய செயல்பாடு இந்த நான்கரை ஆண்டு காலம் எப்படி இருந்தது நினைக்கிறேன் ரொம்ப தொய்வு நிலையில் தாங்க இருந்து முதல் மூணு நாலு வருஷம் வந்து அவங்க ஒண்ணுமே செய்யல அவர் தன்னுடைய கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை சமாளிக்கிறது சமீபத்திய செங்கோட்டை என்ன சைலண்ட் பண்ண வரைக்கும் அதுலேயே அவருடைய பெரும்பாலான நேரம் வந்து போயிட்டதுனால அவர் ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக செயல்பட்டாரா அப்படின்னா போன முறை ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது எவ்வளவு வீரியத்தோடு செயல்பட்டாரோ அதில் பத்து பர்சன்ட் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீரியமாக எதிர்கட்சி தலைவராக செயல்படலை இப்போதான் சமீப காலமாக அவருடைய அறிக்கைகள் அவருடைய பேச்சு தொடர் போராட்டங்களை அறிவிக்கிறதுன்னு களத்துக்கு வந்து வந்திருக்காங்க இது ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம்தான் ஆனால் இந்த வேகம் பத்தாது ஏன்னா நமக்கு இருக்கிறது இன்னும் பத்து பதினோரு மாசம் தான் தேர்தல்ன்றது நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை எங்கிட்டே பேசுற சில அரசியல்வாதிகள் இப்போ ஏன் சார் வேலையை ஆரம்பிக்கணும் ஒரு அஞ்சு மாசம் முன்னாடி ஆரம்பிச்சா போதும் இல்ல ஆறு மாசம் முன்னாடி ஆரம்பிச்சா போதும் இல்லைன்னு நிறைய பேர் கேட்பாங்க அது போதாது ஏன்னா இருபத்தி ஆறு தேர்தல் அப்படின்றது இதுவரைக்கும் நீங்க பாத்துராத ஒரு தேர்தல் விஜய் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது அவர் தான் நிப்பாரா இல்ல கடைசி நிமிஷத்துல ஏடிஎம்கே கூட்டணிக்கு வந்துருவாரான்னு தெரியாது அப்படி தனியா நின்னா அவர் யார் யாருடைய ஓட்டுகளை எந்தெந்த சதவீதம் பிரிப்பாருன்னு தெரியாது இளைஞர்கள் மத்தியில அவருக்கு ஒரு அமோக வரவேற்பு இருக்கு இப்ப நீங்க சொல்றத பார்த்தா ால் பல கட்சிகளுடைய வாக்குகளை பல கட்சிகளுடைய வாழ்க்கையே திசை மாறி போயிடும் தாவேக்காவால அது தாவேக்கா தனியா நின்னால் அது ஒரு விதமான பாதிப்பை ஏற்படுத்தும் தாவேக்கா அதிமுக கூட்டணிக்கு வந்தால் உறுதியாக அதிமுக தாவேக்கா கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்போ தாவேக்காய் இந்த பக்கம் வந்துருச்சுன்னா திமுக கூட்டணியில் இருக்க பல கட்சிகள் இந்த பக்கம் வந்து அப்போ ஒரே வாரத்தில் அரசியல் களம் வந்து மாதிரி மாறிடும் பாஜகவுடன் அதிமுக வந்து கூட்டணி அமைச்சிருக்கு அப்படி பார்க்கும்போது தாவேக்கா தரப்புல தொடர்ந்து சொல்லப்படுது சிடிஆர் நிர்மல்குமார் சொல்றாரு ஆதவர்ஜுனா வந்து சொல்றாரு பாஜகவுடன் கூட்டணி இல்லை திமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும்போது பாஜக அணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அதிமுக எப்படி இவங்க போய் கை கைகோப்பாங்க தாவேக்கான்றது ஒரு அரசியல் கட்சி அரசியல் கட்சி அரசியல் செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையுமே செய்யும் அது தவறு கிடையாது அரசியல்ல என்ன வேணாலும் செய்யலாம் யார் கூட வேணாலும் கூட்டணி வைக்கலாம் கலைஞரே பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காரு அவரை போல பாஜகவை சித்தாந்த ரீதியாக எதிர்த்தவர்கள் தமிழ்நாட்டில் ரொம்ப குறைவு இந்துன்னா திருடன்னு சொல்றதோ ராமர் என்ன இன்ஜினியரிங் காலேஜில் படித்தார் ரா பாலம் கட்டுறதுக்குன்னு சொன்னதுலேருந்து அவர் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு அவரே வந்து பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிட்டார் என்ன சொன்னார் வாஜ்பாய் ஒரு நல்ல மனிதர் இருக்கார் அந்த கட்சியில அப்படின்னு சொன்னாங்க அதனால நீங்கள் கூட்டணி வச்ச பிறகு அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க இதே ஆதார்ஜுனா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவார் யாருமே தோக்கிறதுக்காக எலெக்ஷனில் நிற்க மாட்டாங்க ரொம்ப சிம்பிள் நீங்கள் தோற்கறதுக்காக போய் எலெக்ஷனில் நிற்பீங்களா அதுவும் இருந்து நான் வந்திருக்கேன் என் கரியரை விட்டுட்டு வரேன்னு சொல்கிற விஜய் தோத்து போகிறதுக்காக எலெக்ஷனில் நிற்பாரா ஜெயிக்கிறதுக்காக தான் நிற்பார் சரி தனியாக நின்னால் அவரால் ஜெயிக்க முடியுமா ப்ராக்டிக்கல் யதார்த்தத்தை நம்ம பேசுவோம் எப்படி ஜெயிக்கலாம் பிரசாந்த் கிஷோர் வந்து பதினஞ்சுல இருந்து இருபது சதவீத வாக்குகள் வந்து உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே எல்லாம் வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு அதனை தொடர்ந்து பல விமர்சகர்கள் வந்து விஜய்க்கு பதினஞ்சுல இருந்து இருபது இருக்கு இருபது இருக்கு பதினஞ்சு கூட விட்டுருங்க நான் உங்களுடைய ஹையர் ரெண்டுக்கே வரேன் இருபது சதவீதம் இருக்கு சரி இருபத்தஞ்சு சதவீதம் இருக்குன்னு வச்சுக்கோங்க இருபத்தஞ்சு சதவீதம் வச்சு என்ன பண்ணுவீங்க ஆட்சி அமைக்க முடியுமா ஆட்சி அமைக்கிறதுக்கு எவ்வளவு வேணும் முப்பத்தஞ்சு நாற்பது சதவீதம் வேணும் இல்லை முதல் தேர்தலில் ஒரு கட்சி பார்ட்டிசிபேட் பண்ணி பதினஞ்சுல இருந்து இருபது ஓட்ட பெறுது அப்படின்னா அப்போ மக்கள் நம்பிக்கையை வந்து பெருமளவில் பெறுறாங்கன்னா அர்த்தம் அடுத்த முறை அவங்களுக்கு நிச்சயமான அந்த ஆப்ஷன் வந்து ஓபன் செய்யப்படும் சரி நான் இன்னும் டீப்பா போவோம் இவர்கள் நீங்க சொல்ற மாதிரி தனியா நிற்கிறாங்க அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நீங்க கேண்டிடேட் போடுறீங்க கரெக்டா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நீங்க கேண்டிடேட் போட்டா அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட்டுக்கும் பணபலமும் படைபலமும் இருக்குதா அப்படின்னா இன்னைக்கு இல்லை அதுல அதிகபட்சம் இருபது முப்பது கேண்டிடேட்டுக்கு மேல டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க ஏன்னா அவங்க எங்கேயோ தனியா போய் நிக்கல அவங்க நிக்கிற தொகுதியில திமுகல இருந்து ஒருத்தர் நிக்க போறாரு அதிமுகல இருந்து ஒருத்தர் நிக்க போறாரு நீங்க கற்பனை செஞ்சு பாருங்க திருச்சில அன்பில் மகேஷை எதிர்த்து ஒரு டிவி கே கேன்டிட் நிக்கிறாரு எதிர்க்கு நிக்குறாரு சரிங்களா திருவெறம்பூர்ல இவரு நேருவை எதிர்த்து ஒரு டிவி கே கேன்டட் நிக்கிறாரு திருச்சி மேற்குல திருச்சி மேற்குல மதுரையில ஒரு கேண்டிடேட் நிக்கிறாரு சேலத்தில் ஒரு கேண்டிடேட் எடப்பாடி எதிர்த்து நிற்கிறாரு அப்படின்னா இவங்களோட நிலைமையெல்லாம் நீங்கள் யோசிங்க இவங்கெல்லாம் டெபாசிட் வாங்கினாலே நேருவு காசிங்கம் மகேஷ் காசிங்கம் எடப்பாடியார் காசிங்கம் கரெக்டாக இவங்க நின்று டெபாசிட் வாங்கினாலே இவங்க காசிங்கம் அவங்களை டெபாசிட் வாங்க விடுவாங்களா இந்த மாதிரி நீங்கள் முக்கிய தலைவர்கள் லிஸ்ட்டு போடுங்க ரெண்டு கட்சியிலையும் ரொம்ப பெரிய எல்லாம் இதுக்கு தேவையில்லை ஒரு காமன் சென்ஸ் தான் போதும் திமுக அளவிற்கு பெருந்தலைவர்கள் அப்படின்னு ஒரு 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 லிஸ்ட்டு போடுங்க ஒரு முப்பது நாற்பது பேர் வருவாங்க உறுதியாக ஏடிஎம் பெரிய தலைவர்கள் முன்னாள் அமைச்சர்கள்னு அமைச்சர்கள் தங்கமணி வேலுமணி எடப்பாடி பழனிசாமி சி வி சண்முகம் நாற்பது இவங்க எல்லாருமே கொஞ்சம் எங்கியா தான் இருக்கும் திமுக அதிமுக கிளாஷ் நேரடி கிளாஷ் நேரடி கிளாஷ் இல்லாத இடங்கள் நிறைய இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் என்ன அதிமுக கூட போட்டி போட்டா ஜெயிச்சாரு அவர் பாமக கூட போட்டி போட்டு ஜெயிச்சார் கரெக்டா அந்த மாதிரி நேரடி கிளாஷ் இருக்காது சில பல சில இடங்கள்ல இப்படி நீங்கள் இந்த இவங்கெல்லாம் போட்டால் இவங்க நிற்க இந்த பெருந்தலைவரை நிற்கிற இடத்துலலாம் டிவி கே கேண்டிடேட்டு ஒரு சீட் கூட வாங்க மாட்டார் அதாவது டெபாசிட்டே வாங்க மாட்டார் அப்போது எவ்வளோ பேர் உங்கள் நீங்கள் ரிசல்ட் வந்துடுது நீங்கள் நிற்க வச்ச இரநூத்தி முப்பத்தி நாலு பேரில் முப்பது பேர் அதிகபட்சம் மிச்சம் யாருமே டெபாசிட் கூட வாங்கலை அப்படின்னா உங்களுடைய அடுத்த எதிர்காலம் என்ன டெபாசிட் வாங்கலை சரி இந்த முப்பது பேர் இந்த முப்பது பேர் ஜெயிப்பாங்களா அப்படின்னா சீட்டாக கன்வெர்ட் ஆகுமா எத்தனை சீட்டு கன்வெர்ட் ஆகும் விஜய் ஜெயிப்பார் வேறு யார் ஜெயிப்பாங்க சிட்டிஆர் நிர்மகமாக ஜெயிச்சுடுவாரா தனியாக தேனியில் நிற்கிறாரு அங்கே ஏடிஎம்கே கேண்டிடேட்டும் டிஎம்கே கேண்டிடேட் ஜாண்டி தாண்டி சிடிஆர் ஜெயிச்சிடுவாரா ஆதவ அர்ஜுனா ஜெயிச்சிருவாரா தனியா ஆதவ அர்ஜுனாவுக்கு வந்து தேர்தல் அரசு நின்று என்ன அனுபவம் இருக்கு அவர் எப்படி ஜெயிப்பார் புசியானந்த் தனியாக ஜெயிச்சிருவாரா சரி இவங்க நாலு பேரும் ஜெயிச்சுருவாங்கன்னு வச்சுக்கோங்க நாலு எம்எல்ஏ நாலு எம்எல்ஏ வைக்கிறதுக்காக நீங்கள் இவ்வளோ பெரிய கட்சியை வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய மாஸ்க் காமிச்சிங்க அடுத்த எலெக்ஷனில் உங்களை யார் சீண்டுவாங்க எங்கே போவீங்க போஸ்ட் போல் அலையன்ஸ் கூட இந்த வெறும் மூணு நாலு சீட் வச்சுருக்க உங்களோட தயவு எதுக்கு அப்போ இவ்வளவு பீக்ல இருந்து வர ஒருத்தர் இதெல்லாம் யோசிக்க மாட்டாரா அவரெல்லாம் யோசிச்சேன்னா விஜயகாந்த் வந்து அவருக்கு இருந்த ஒரு மாசம் எல்லாமே வந்து பார்த்தோம் ரெண்டாயிரத்தி ஆறுல கட்சி தொடங்கி ஒரு ஆறே தான் வந்து குழந்தையா இருந்தது தேமுதிக வந்த வேகத்திலேயே வந்து எட்டு புள்ளி ஒரு சதவீதம் வாக்கு எடுத்து அங்கீகாரம் பெற்றாரு ஒரு எம்எல்ஏ சீட்டும் ஜெயிச்சு உள்ள போனாரு அதையே வச்சுக்கங்க இவருக்கோம் ஒரு எம்எல்ஏக்கு ஒரு ரெண்டு எம்எல்ஏ வச்சுக்கிறாருன்னு வச்சுப்போம் அவரு எட்டு புள்ளி ஆறுக்கு மேல இவர் பதினைந்து சதவீதம் வாக்கு வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க என்ன லாபம் அதனால பதினைந்து சதவீதம் ஓட்டு வாங்கிட்டீங்க ரெண்டு எம்எல்ஏ வச்சிருக்கீங்க என்ன லாபம் பொறுத்த வரைக்கும் விஜய வந்து முதல் வேட்பாளரா யார் அறிவிக்க தயாரா இருக்காங்களோ யார் ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்காங்களோ அவங்க கூட தான் கூட்டணி அப்படின்னு வந்து சொல்றாங்க விஜய் தலைமையில் தான் இருக்காங்களே விஜய் தலைமையில் கூட்டணி நீங்க தான் தலை ஓகே அதுக்கு கீழே அடுத்தடுத்த ஆட்கள்லாம் சொல்லுங்க நீங்க யாரா சொல்லுங்க யார் யார் வருவாங்கன்னு ஏன் வரணும்னு சொல்லுங்க சரி விடுதலை சிறுத்தைகள் திருமா வருவாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவங்க உங்ககிட்ட வரணும் திருமா திமுக இருப்பாரு திமுக ஜெயிக்காதுன்னு அவருக்கு தோணுச்சுன்னா அதிமுகவுக்கு போவாரு உங்ககிட்ட ஏன் வரணும் திமுகவில் இருந்தால் தேர்தல் செலவுக்கு பணம் கொடுப்பாங்க அவங்க மறுபடியும் ஜெயிக்கிறாங்கன்னு அவர் நம்பிக்கை வந்து ஆளுங்கட்சியில் இருக்கலாம் கட்சியை வந்து தொடர்ந்து நடத்தலாம் அவருடைய தொண்டர்களுக்கு பல்வேறு அரசு சலுகைகள் அரசு ஒரு ஆளுங்கட்சியில் அங்கம் வகிக்கும் போது கிடைக்கக்கூடிய பல வசதி வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும் அங்கே இருப்பாங்க தேர்தல் செலவுக்கு பணம் கொடுப்பாங்க செலவுக்கும் பார்த்துக்கலாம் ஏடிஎம்கேக்கு போகிறாங்க அப்படின்னா இப்போ இங்கே சீட்டு பற்றலை அப்படின்னா அவர் கொஞ்சம் கூடுதல் சீட்டு கொடுக்குறாரு இல்லை அங்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அங்கே போவார் அங்கேயும் தேர்தல் செலவுக்கு பணம் கொடுப்பாங்க நீங்கள் பணம் கொடுப்பீங்களா உங்கள்கிட்ட பணமே இல்லை நீங்கள் எப்படி பணம் கொடுப்பீங்க உங்ககிட்ட ஏன் வரணும் உங்கள்கிட்ட வரதுனால அவர் ஜெயிப்பாரா விஜய் ஆதரவு பெற்ற திருமா அப்படின்னு போய் பிரச்சாரம் பண்ண போகிறீங்களா விஜய் ஆதரவு பெற்ற திருமான்னு சொல்லி தான் திருமா ஜெயிக்கணுமா இவ்வளோ நாள் உங்களை நம்பி அவர் எலெக்ஷனில் நின்னார் அப்படியே அவங்ககிட்ட வரணும் கம்யூனிஸ்ட் ஏன் வரணும் கம்யூனிஸ்ட்டுகள் கிட்ட காசே கிடையாது அவன் திமுக கூட்டணியில் இருக்கும்போது செலவெல்லாம் திமுக பார்த்துக்குது ஏடிஎம்கே கூட்டணிக்கு போனால் ஏடிஎம்கே செலவு பார்த்துக்கும் உங்ககிட்ட வந்தால் யார் செலவு பார்க்குறது நீங்கள் செலவு பார்ப்பீங்களா கம்யூனிஸ்ட்டையும் அவங்க கிட்டே வரணும் காரணம் சொல்லுங்கள் ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்கள் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்களா சரி உங்களை மாதிரியே ஒரு முயற்சியை விஜயகாந்த் ஏற்கனவே பண்ணிட்டார் தமிழ்நாட்டில் இது புதுசு இல்லை அந்த மக்கள் நல கூட்டணியில் வைகோ விஜயகாந்த் இவர் திருமாவெல்லாம் போய் கம்யூனிஸ்டுக்கெல்லாம் போய் அந்த மாதிரி மக்கள் நல கூட்டணி என்ன ஆச்சுன்றதை அவங்க பார்த்துட்டாங்க திருமாவுக்குலாம் இன்னும் எவ்வளோ வருஷம் அவர் அரசியல் இருப்பார்னு நினைக்கிறீங்க இப்போ இந்த இத்தனை வருஷம் அரசியல் அனுபவத்தில் அவர் இருக்கிற நிலையை விட அதிகமாக போகணும்னு நினைப்பாரா ஒரு ரிஸ்க் எடுத்து சரி வந்தாலும் பரவாயில்ல கீழே போகணும்னு நினைப்பாரா ஏதாவது ஒரு லாஜிக் வேணும்ல உங்கள்கிட்ட வர்றதுக்கு என்ன லாஜிக் இருக்குது எதுக்காக உங்களை நீங்க என்ன மேக்லட் உங்ககிட்ட அப்படியே எல்லாரும் வந்துடும் வந்தா அப்படியே ஓட்டு வந்து அப்படியே ஆட்சி அமைச்சிட போறீங்க அப்படிங்கிறத இருக்கா ஒண்ணும் கிடையாது இல்ல சில இடையில கூட வந்துச்சு கருத்துருவாக்கம் பாமகவும் ரெண்டு ரெண்டு வருஷம் வந்து சிஎம் அக்ரிமெண்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஜான் ஆரோக்கிய சாமி சொல்லியிருப்பாரு அங்க மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி கேம்பெயின் பண்ணவர் அவர் தான் இப்போ இவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்டும் அவர் தான் அதனால அவர் அவருடைய ஆசையை சொல்லிருப்பாரு அன்புமணியை வந்து சிஎம் ஆக்குறேன்னு சொன்னார் ஆக்க முஞ்சுதான் எத்தனை எம்எல்ஏ அவங்க அப்பாவே சொன்னார் சித்திரை நம்ம வந்து தனியார் நின்று நாலு சீட்டு வாங்கினவங்க நாலு எம்எல்ஏ எங்கள் கூட்டணி நின்று அஞ்சு எம்எல்ஏ வாங்கியிருக்கீங்க இதெல்லாம் ஒரு பெருமையான்னு கேட்குறாரு காரணம் வெளியாட்கள் கேட்கல அவங்க கட்சி தலைவரே கேட்குறாரு இப்போ நான் டிவி கூட போறேன்னு கேட்டால் கேட்க மாட்டார் இதை டிவி கே கூட போய் என்ன பண்ண போறீங்க இன்னொன்று திரும்ப சொன்ன அதே கான்செப்ட் தான் பாமக காசு வாங்காமல் ஒரு கூட்டணில் போய் சேருமா முதல்ல அவங்க கைகாசை போட்டு ஏன் அவங்க செலவு பண்ணணும் விஜய் பாமகவுக்கு நான் வந்து முந்நூறு கோடி கொடுக்குறேன் நானூறு கோடி கொடுக்குறேன் வாங்கன்னு சொல்ல போறாரு விஜய் ஓட்டை உடைச்சா அது யாருக்கு நல்லது திமுகவுக்கு தான் நல்லது மூணாவது அணி ஜெயிக்க போறதுல ஓட்டை உடைக்கிறாரு இது ஒரு அசைன்மெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க அவர் ஓட்டை உடைச்சா திமுகவுக்கு தான் நல்லது திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரப்போகுது இந்த அசைன்மெண்ட்டை அவர் யார் கொடுத்துருப்பாங்க பிஜேபி கொடுக்குமா பிஜேபி திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நினைக்குது வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க விஜய் கிட்டையோ இல்ல யாரையும் சப்போர்ட் பண்ணி ஓட்டை உடைங்க அப்படின்னு சொல்லுவாங்களா லாஜிக்கலாக நம்ம யோசிப்போம் அப்போது யார் கொடுத்த அசைன்மெண்ட்டோ கிடையாது நீங்கள் தனியாக ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா எப்படி ஆட்சிக்கு வருவீங்க நீங்கள் தான் உங்களுடைய மீட்டிங்கில் பேசுனீங்க நாற்பது நாற்பத்தஞ்சு எம்எல்ஏ வாங்கி நாங்கள் போகிறதுலாம் எங்களுக்கு ஒன்று அதுக்காக நாங்கள் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு எம்எல்ஏக்காக இல்லை நாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்காக வந்திருக்கோம்னு சொல்கிறீங்க எப்படி ஆட்சி அமைப்பீங்க நீங்கள் அமைக்கலாம் இது வந்து நீங்கள் கட்சி ஆரம்பித்தே ரெண்டு வருஷம்தான் ஆகுது நீங்கள் இப்போ தான் குழந்த நீங்கள் வந்து வளர்ந்து பெரிய ஆளாகி அதுக்கப்புறம் தான் அவங்க கூட சொல்ல போடணும் ரெண்டாவது தேர்தல்ன்றது யாருக்குமே நான் உறுதியாக ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் கிடையாது தமிழ்நாட்டுடைய மூத்த தலைவர்கள் கலைஞரும் சரி ஜெயலலிதா அம்மையாரும் சரி அவங்களே அவங்களுடைய தொகுதிகளையே அவங்க வந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து தொகுதிகளை தேர்ந்தெடுத்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் கலைஞர் வயசான காலத்துல ஏன் திருவாரூர்ல போய் நின்னாரு சென்னையை விட்டு இங்கே நின்று வெற்றி வாய்ப்பு ஒரு வ எந்த வகையிலும் பாதிச்சிடக்கூடாதுன்னு தானே அங்கே போய் நின்னாரு இந்த அம்மா ஏன் ஸ்ரீரங்கத்தில் போய் நின்னாங்க அப்போது பெரிய பெரிய தலைவர்களுக்கே ரிஸ்க் எடுக்க யோசிக்கிறாங்க ஜெயலலிதா தோத்து போயிருக்காங்க அதனால இந்த அனுபவம்லாம் பெரிய தலைவர்களுக்கே இருக்கு அப்படி இருக்கும்போது விஜய் இப்போதான் வராரு விஜயே தோத்து போயிட்டா என்ன பண்ணுவீங்க விஜய் உறுதியா ஜெயிப்பார்னு நிச்சயம் இருக்கு அதனால இது என்ன நடக்கும்னே தெரியாது அதுக்குதான் நான் எங்கிட்ட கேட்குறவங்க கிட்ட சொல்றது என்னன்னா இப்பவே எலெக்ஷன் வேலையை ஆரம்பிங்க இதுவே ரொம்ப லேட்டு இப்போவே நீங்கள் கிரவுண்டுக்கு போனா தான் ஆளு அர்ஜுனா ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் அவங்க கட்சியில் வந்து தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலராக இன்னொரு பக்கம் ஜான் ஆரோக்கிய சாமிய வந்து ஸோ இவங்களே தனித்தனியா ரெண்டு நிறுவனம் வந்து நடத்துறாங்க அப்படி இருக்கும்போது டிவி கேவுக்கு எந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியா உருவாக்கணும்னு அவங்களுக்கும் ஒரு பயங்கர ஆலோசனைகளா இருக்கும்ல இதெல்லாம் இருக்குங்க நான் என்ன சொல்றேன் நீங்க பேக் எண்ட்ல என்ன பண்ணுறீங்கன்னு யாருக்கும் தெரியாது நீங்க நல்லா படிச்சிருக்கேன்னு சொல்றது வேற எழுதிட்டு எக்ஸாம் எழுதி மார்க் வந்தோம்னா மார்க் நான் இவ்வளவு மார்க் வாங்கியிருக்கேன்னு காமிக்கிறது வேற இதுதான் ப்ரூஃப் அந்த மாதிரி நீங்க ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு ரெண்டு வருஷத்தில் நம்பிக்கை தர மாதிரி என்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள் இதனால் இந்த கட்சி மேலே நம்பிக்கை வருது இவங்க புரட்டி போட போகிறாங்க தமிழக அரசியல்னு சொல்ற மாதிரி என்ன பண்ணியிருக்கீங்க ரெண்டு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்கீங்கல்ல என்ன பண்ணியிருக்கீங்க மாவட்ட செயலாளர்னு போட்டீங்கல்ல அந்த மாவட்ட செயலாளர்களில் ஒரு பத்து பேர் பேராவது தெரியுமா யாருக்காவது டிவி கே உடைய மாவட்ட செயலாளர்கள் ஒரு பத்து பேர் பேர் சொல்லுங்கள் தெரியாது அவங்க ஊரில் ஏதாவது பண்ணியிருக்காங்களா பெரிய லெவலில் திமுகவை எதிர்த்து இல்லை இது ஏதோ ஒரு ஸ்கேமை கண்டுபிடிச்சேன் அதுக்காக இப்படி ஒரு போராட்டம் பண்ணேன் ஏதோ பண்ணி ஊடகத்துல அவங்கள பத்தி செய்தி வருதா ஒண்ணும் கிடையாது இந்த மாவட்டு சாலைகளே கேண்டிடேட்டா நிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அவங்களை யாருக்குமே மக்களுக்கே முதல்ல தெரியாது அதெல்லாம் செய்யணும்ல ஒரு வருஷம்ன்றது பத்தாது இல்ல மதுரை மேற்குல வந்து போட்டியிடலாமா அப்படிங்கறது எல்லாம் திட்டமிட்டு இருப்பதா ஒரு தகவல் அங்க வந்து மதுரையில போஸ்டர்லாம் வந்து ஓட்டிருக்காங்க விஜய் என்ற ஒரு நபரை பத்தி மட்டும் பேசுறீங்க விஜய் வந்து ஒரே ஒருத்தர் அவர் மட்டும் சுயேட்சையா போய் நிக்க போறாருன்னா அந்த கதை வேற அவர் எங்கேயாவது நிற்கட்டும் மதுரையில் நிற்கட்டும் தூத்துக்குடியில் நிற்கட்டும் எங்கேயோ நிற்கட்டும் அவர் ஜெய் ஜெயிப்பார் அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல நீங்கள் ஒரு கட்சி முதல்ல உங்கள் கட்சிக்காரங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு உங்கள்கிட்ட என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்குது அதில் எத்தனை பேர் இப்போ தேர்தல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க நீங்கள் அந்த அந்த உங்களுக்குள்ளேயே ஆலுவர்ஜுனா ஜான ஆரோக்கிய சாமிக்குள்ளேயே நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்போது நீங்கள் உங்கள் சண்டையெல்லாம் முடித்து அதுக்கப்புறம் அவருக்கு ஆலோசனை சொல்லி அதுக்கப்புறம் கிரவுண்டுக்கு போய் இருக்குது பத்து மாசம்தான் தான் அப்ப அந்த கட்சி எப்படி டேக் ஆஃப் ஆகும் எப்படி நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவீங்க இப்ப நமக்கு நாமே ஒரு பயணம் போனாரு ஸ்டாலின் எதிர்கட்சியில இருக்கும் பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சுல ஆரம்பிச்சிட்டார் பதினஞ்சு செப்டம்பர்ல தொடங்கினார் தொடங்கி கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் போனார் அவர் வந்து கலைஞருடைய பையன் ஏற்கனவே துணை முதலமைச்சராக இருந்தவர் அமைச்சராக இருந்தவர் மேயராதும் அவருக்கு அறிமுகம் தேவையில்லை ஆனா அப்படிப்பட்ட ஒருத்தரு தமிழ்நாடு முழுக்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போக வேண்டிய கட்டாயம் இருக்குது அவுட்ரீச் ப்ரோக்ராம் அப்படி பண்ணிங்கன்னா தான் ஓட்டெல்லாம் வரும்னு நம்ம எதிர்பார்க்க முடியும் அப்படியெல்லாம் பண்ணியே ரெண்டாயிரத்தி பதினாலு ஜெயிக்க முடியல சோஷியல் மீடியா பல மடங்கு வளர்ந்துருக்கு அப்போ விட ஒரு சின்ன விஷயம் நடந்ததுன்னா கூட பல இடங்கள் தெரிஞ்சிருது அதனால் இன்னைக்கு நீங்கள் இந்த மாதிரி அவுட்ரீச்சை இன்னும் பல மடங்கு அதிகப்படுத்தணும் இன்னும் நீங்க போவே இல்ல மாசத்துக்கு ஒன்றே ஒன்று பண்றேன் இல்ல ஒரே ஒரு அறிக்கை கொடுக்குறேன் இப்படி அரசியல் பண்ணிட்டு இருந்தா இந்த ஸ்பீட் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சின்ன வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து உருவாக்கியது குறிப்பாக கடைசி நேரத்துல அவங்களுக்கு கிடைச்ச சின்னம் அப்படிங்கறது வந்து மைக்கு தான் இந்த மைக்க வச்சு எப்படியாவது அடுத்த கட்டத்தை மூவ் பண்ணனும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுன்னு சொல்லி கடுமையா உழைச்சாங்க இந்திய கேவினர் ஆனா அதே போல் கட்சி வந்து மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் மாறுனுச்சு அதன் பிறகு திரும்பவும் வந்து எங்க விவசாய சின்னத்தை தான் நாங்கள் வந்து கேட்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தாங்க இப்போ மீண்டும் விவசாய சின்னத்தை வந்து பெற்றுட்டாங்க இப்போ மைக்லேயே வந்து எட்டரை பர்சன்டேஜ் வாக்கு எடுத்தவங்க இப்போ மீண்டும் விவசாய சின்னம் கிடைத்ததன் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மிகப்பெரிய உந்துதலாக அந்த சின்னம் இருக்குமா உறுதியாக இருக்கும் அவங்களுக்கு கடைசி நிமிஷத்தை சின்னம் கொடுக்கும் போதே அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்கள் மத்தியில் சேர்த்து வாக்காக கன்வெர்ட் பண்ணுற திறமை வந்து அந்த கட்சிக்காரங்களுக்கு இருக்குது அப்படின்னு அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க இதெல்லாம் சொல்றேன் இது ப்ரூஃப் அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க இப்ப அவங்களுக்கு இப்பவே சின்ன கிடைச்சிச்சு இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்குது அவங்க வேட்பாளரையும் போட்டாங்க எல்லா அவங்க முன்னாடி தனகாபுத்தூர் ஆக்கிரமிப்புகள் இடிப்பு வரைக்கும் அவர் எல்லாத்துலயும் அவரோட ஸ்டாண்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காரு இதுதான் முழு நேர அரசியல்வாதிக்கான அழகு நீங்க ஐடியாலஜி வைஸ் அவர் உடன்படலாம் உடன்படாம போகலாம் ஆனா அவர் தொடர்ந்து களத்துல இருக்கிறார் ஸ்லோ அண்ட் ஸ்டடியா போயிட்டே இருக்காரு அந்த கட்சி வந்து அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகரும் இப்படித்தான் இதுதான் சரியான பரிணாம வளர்ச்சி இப்படி தான் ஒரு கட்சி வந்து வளர முடியும் அது இதெல்லாம் சைலண்ட்டாக பார்க்க பார்க்க தான் ஒருத்தருக்கு அந்த கட்சி மேலே ஒரு மதிப்பும் அந்த தலைவர் மேலே ஒரு உறுதியாக இருக்காரு கன்சிஸ்டன்ட்டாக இருக்கிறதுன்றது எலெக்ஷனில் ரொம்ப ரொம்ப முக்கியம் எலெக்ஷன் நேரத்தில் நான் ஆறு மாதம் இருப்பேன் கமல்ஹாசன் தோத்து போனதுக்கு காரணம் கன்சிஸ்டன்சி தான் அவர் வந்தார் டார்ச் தூக்கி அடிச்சார் அப்போ ஆக்ரோஷமா இருந்தார் அப்புறம் அமைதியாகிட்டார் கட்டுன்னு சொன்ன உடனே ஷூட்டிங் மாதிரியே கட்டுன்னே கட் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் அங்க என்ன ஆக்டிவிட்டின்னு ஒண்ணுமே இல்லை அவர் தான் சொல்லிட்டாரு சினிமா எனது தொழில் அரசியல் அப்படி இருக்கவே முடியாதுங்க அப்படி இருக்கவே முடியாது நான் நம்ம சொல்லிட்டா இருந்தது தான் நம்ம ஏற்றுக்கணும்னு அவசியம் பகலில் நான் நல்லவன் இரவில் திருடன் அப்படின்னு ஒருத்த சொல்லிட்டு அவர் தான் சொல்லிட்டாருங்க நைட்ல திருடுவானு அதனால அவர் மேலே கேஸ் போட முடியும்னு சொல்ல முடியுமா அப்படிதான் இருக்கவே முடியாது அரசியல்வாதினா முழு நேரம் அரசியல்வாதியா தான் இருக்க முடியும் அப்படி இல்லைன்னா நீங்க தான் கடைசியில எங்கேயாவது போய் ஐக்கியமாகும் அதனால அந்த விஷயத்துல சீமானை பாராட்டணும் அவர் வந்து முழு நேரம் அரசியல்வாதியாக இருக்கிறார் எல்லா அரசியல் நிகழ்வுகள்லையும் அவரோட நிலைப்பாட்டை அவர் சொல்றாரு அது சரி தப்புன்றதெல்லாம் அது ரெண்டாவது அவரோட நிலைப்பாட்டை அவர் சொல்றாரு கன்சிஸ்டன்ட்டா இப்போ மாநில கட்சி அந்தஸ்தை வாங்கிட்டார் சின்னத்தை கொண்டு வந்து இவர் இன்னும் வாக்கு சதவிகிதம் அதிகரிக்கும் இருபத்தி ஆறுல உறுதியா இப்ப எண்டு கேள்வ எம்எல்ஏ கணக்கு தான் தொடங்கும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பல தொண்டர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாகவும் அது இப்போவே தொடங்கலாம் இருபத்தி ஆறுலேயே கூட தொடங்கலாம் ஏன்னா நீங்கள் டிவிக்கேவே நாங்கள் எம்எல்ஏ ஜெயிச்சிருவோன்னு நம்பும் போது எந்த கட்டமைப்பும் பெருசாக இல்லாமல் உங்களுடைய கேண்டிடேட்ஸ் வெளியில் தெரியாமல் போராட்டங்களில் பங்கெடுத்து பழக்கப்படுத்தி அரசியல் மயம் ஆகாத நீங்களே வந்து நாங்கள் இத்தனை எம்எல்ஏ ஜெயிச்சிடுவோம் அத்தனை எம்எல்ஏ ஜெயிச்சிருவோன்னு நம்பும் இது எல்லாமே அங்கே இருக்குது என்டிகேயில அதனால் அவருடைய எம்எல்ஏ கணக்கு இருபத்தி ஆறுலேயே தொடங்குவோன்னு நான் நம்புகிறேன் இப்போ சிவான் அவர்கள் வந்து முதல் முறை போட்டியிட்ட போது கடலூரில் நின்னாரு அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் சென்னை மாவட்டம் திருவற்றியூரில் வந்து நின்று இருந்தார் இப்போ இந்த முறை எந்த தொகுதி வந்து அவர் ஃபேவரலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு எனக்கு தெரியலங்க அது வந்து எனக்கு அது விசிபிலிட்டி இல்லை ஆனால் இந்த எல்லாம் வைத்து உறுதியாக ஜெயிப்போன்னு நம்புகிற தொகுதியில் தான் நிற்பார் அப்படின்றது அது மட்டும் உறுதி ஸோ அதனால் தோத்து போற தொகுதிகளில் நிச்சயமாக நிற்க மாட்டாங்க ஸ்பாய்லர் கேம் விளையாடுறதுக்காக ஒரு தொகுதியில் போய் நீக்க மாட்டார் அவர் எம்எல்ஏ ஆகிறதுக்கான தொகுதியை நேற்றுக்கு ஏதாவது மூணு நாள் தொகுதியை ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருப்பாங்க அதில் டிசம்பர் ஜனவரியில் நிலவர என்னன்னு பார்த்த பிறகு தான் அந்த தொகுதியை உறுதி பண்ணுவாங்க இப்போ விஜய் யும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நான்கு தொகுதிகளை வந்து குறிவைத்து கொஞ்சம் வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிற திட்டமிட்டு இருப்பதாக ஒரு தகவல் இருக்கு எந்தெந்த தொகுதி அப்படின்னா சோளிங்கநல்லூர் நாகப்பட்டினம் ராமநாதபுரம் அப்புறம் மதுரை மேற்கு இந்த நான்கு தொகுதியில எதுல பாசிபிலிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த நாலு தொகுதியுமே இல்லாம தூத்துக்குடியில நிப்பாருன்னு நான் நினைக்கிறேன் ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடுல சம்பவத்தில் அவர் வந்து நேரடியா அந்த வீடுகளுக்கு போனாரு அவருடைய கட்சியில இருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல் தூத்துக்குடியில அவருக்கு அதிகமான ஆர்வம் இருக்குன்னு சொல்றாங்க அதனால தூத்துக்குடி வாய்ப்புகள் அதிகம்ன்றது என்னுடைய சோர்ஸ் திமுக வந்து தற்போது எட்டு மண்டலங்களாக பிரித்து பல முக்கிய தலைவர்களுக்கு வந்து மண்டல பொறுப்பாளர்களை வந்து பதவி நியமனம் பண்ணி பல தொகுதிகளை வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க தற்போது எம்ஆர்கே பன்னீர் சொல்லும்போது எட்டாவது மண்டல செயலராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் தேர்தல் வகையை பயங்கரமாக தொடங்கிட்டாங்கன்னு தெரியுது திமுக நீங்கள் குறிப்பிடது போல இன்னொரு பக்கம் அதிமுகவும் வந்து மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகோட கூட்டணி வச்சுட்டாங்க இன்னும் பல கட்சிகள் எங்களை தேடி வரும் அப்படிங்கிறாங்க எந்தெந்த கட்சிகள் அதிமுக அணியில் இடம் பெறும் நினைக்கிறீங்க அதிமுக அணிக்கு வந்துடும் அந்த கட்சிகள் அப்படியே தான் வரும் முதல் கட்டமா அவர்களை திமுக அகாமடேட் பண்றதுக்கு அங்க இடம் இல்லை ஏற்கனவே அங்க வந்து கூட்டம் அதிகமா இருக்கு ஆனா பாமகவுடைய இன்னும் ஒரு முடிவாகாத சூழ்நிலை பாமக வந்து ஒரு எக்ஸப்ஷனல் கேஸ் ஏன்னா பாமக வந்தா வட மாவட்டங்கள்ல அவங்களால பல தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புகள் மாறும்ன்றதுனால அவங்களுக்காக சில சில அட்ஜஸ்ட்மெண்ட்டை பண்ண முடியும் அது எல்லாருக்காகவும் பண்ண முடியாது ஒரு சின்ன கட்சிக்காக வந்து நீங்கள் ஒரு சீட்டை குறைச்சிக்கங்க கம்யூனிஸ்ட் கிட்டே கேட்குறது இவங்கிட்ட கேட்குறது திரும்ப கிட்ட கேட்குறதுலாம் கஷ்டம் இப்போ பாமகவுக்காக கேட்கலாம் அவங்களே அக்காமடேட் பண்ணால் நம்ம வெற்றி வாய்ப்பு ஜாஸ்தி நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க எனக்கு ஒரு அஞ்சு சீட்டு குறையுது நீங்கள் ஒன்று குறைச்சிக்கங்க அப்படின்னு கேட்க முடியும் ஸோ அதனால் பாமகவுக்காக அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம் மற்றவங்களுக்காக அதுக்கான வாய்ப்பு குறைவு அதனால் அங்கே இடம் இல்லை அதனால அதனால் இவங்க எல்லாம் இங்கே தான் வருவாங்க இப்போ இந்த டாஸ்மாக் மாதிரியான இடி மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாகி திமுகவுக்கான நெருக்கடி அதிகமாகி ஆன்டி இன்கம்பன்சி நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரியான பிம்பங்கள் இன்னும் பூதாகாரம் ஆச்சுன்னா திமுக கூட்டணியில் இருக்க சில கட்சிகளே கழண்டு அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு நயனார் நாகேந்திரன் வந்து சீமான் அவர்கள் இந்த முறை ஒரு நல்ல முடிவை வந்து எடுக்கணும் அவர் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வரணும்னு அழைப்பு கொடுத்தாரு ஆனா அதை முதலிலேயே நிராகரித்து விட்டார் சீமான் அவர்களும் சரி அவருடைய தம்பிகளும் சரி அதுக்கு அடுத்ததாக தமிழிசையை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா சிடிஆர் சிடி ஆர் நிர்மல்குமார் தானே சொல்லியிருக்கிறாரு பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் இன்னும் சொல்லல அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க அப்ப இவங்களுடைய முக்கியத்துவத்தை இந்திய அணி வந்து ரொம்ப உணருதான் யாருடைய முக்கியத்துவத்தை விஜய் மற்றும் சீமானுடைய முக்கியத்துவத்தை பாஜக அணி வந்து ரொம்ப உணருதான்னு கேக்கு ஆமா ரெண்டு பேருமே வந்து அந்த அணிக்கு வந்தீங்கன்னா இப்ப விஜய் தனியா இருக்கும் தான் நான் சொல்றேன் எல்லாமே ஆனா அவருடைய அவருக்கு ஒரு இமேஜ் இருக்கு பாத்தீங்களா இளைஞர்கள் மத்தியில ஒரு அமோக வரவேற்பு இருக்கு அது இல்லைன்னே நம்ம சொல்ல முடியாது அது சீட்டா கன்வெர்ட் ஆகுமா அப்படின்ற கேள்விக்கு தான் நான் சீட்டா கன்வெர்ட் ஆகாதுன்னு சொல்றேன் ஆனா அவரே ஒரு ஏடிஎம் கே அலையன்ஸ்க்கு வந்துட்டார்னா அது ஒரு கூடுதல் பலம் அதிமுக கூட்டணி உறுதியாக ஜெயிச்சிடும் இப்போ அதிமுக கூட்டணியில விஜயோ இல்ல சீமானோ ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் அதிமுக கூட்டணிக்கு வந்தா கூட அந்த கூட்டணி உறுதியாக ஆட்சி அமைக்க எழுதி கொடுத்துடலாம் இப்ப நான்கு முனை போட்டியில முந்துவது யாருன்னு நினைக்கிறீங்க தற்போதைய சூழ்நிலையில இப்போதைய சூழ்நிலையில வந்து திமுக தான் ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அலையன்ஸ் அரித்மெட்டிக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் வலுவாக கூடிய அணி திமுக தான் இது வந்து ஓட்டப்பந்தயம் இப்போ பாதி ஓடிக்கிட்டு இருக்கும் போது நம்ம வந்து பார்த்துட்டு சொல்றோம் இது அடுத்தடுத்த ரவுண்ட் ஓட ஓட யார் யாரு முன்னேறாங்க பின் பின்தங்குறாங்கன்றதுலாம் தெரியும் அப்பதான் அதை உறுதியாக சொல்ல முடியும் அந்த அது தெரிகிறதுக்கு ஜனவரி மாசம் ஆகிடும் இவரை உங்களை பழுவை நன்றி சார் நன்றி